வணக்கம், நான் உங்கள் தமிழ் கணிதன். இது வரைக்கும் பார்த்தோன்னா மேக்ஸா ஃபுல் அண்ட் ஃபுல் ஷார்ட்கட்ல நம்ம சேனல்ல நிறைய பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாம பார்த்தோன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு எல்லாத்துலேயுமே பார்த்தோன்னா உங்களுக்கு மீம்ஸ் ஷார்ட்கட்ஸ்ல நிறைய மீம்ஸ் நான் போட்டிருப்பேன். ஸோ அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருன்னு சொல்லி நிறைய பேர் கால் பண்ணாங்க. ஓகே, என்னோட கான்செப்ட் என்னன்னா, ஸோ தமிழ்நாட்டுன்னு பார்த்தோன்னா மேக்ஸ்ல ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய எக்ஸாம்ல வந்து மேக்ஸால தோல்வி விட்டுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்த்தோன்னா நான் அவங்களுக்கு ஓரளவுக்கு நான் அவங்களுக்கு கொண்டு போய் அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் அடைய வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நோக்கத்தை தான் நான் உள்ள இறங்கியிருக்கேன். ஆஹ் என்னன்னா மூணு வருடம் நாலு வருடம்லாம் படிச்சிருக்காங்க. அவங்களாம் பார்த்தோன்னா மேக்ஸ்ல பதினஞ்சு மார்க் தான் எடுக்க முடியுது, மேக்ஸிமம் பதினேழு மார்க் தான் எடுக்க முடியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தோம்னா மேக்ஸை ஃபுல் அண்ட் ஃபுல் ஷார்ட்கட்ல பண்ணி கொடுத்துட்டோம்னா எப்படி நம்ம ஃபுல் மார்க் எடுக்க வச்சு அவங்க போஸ்டிங். தமிழ்நாடு ஃபுல்லாமே எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே என்கிட்ட கேட்கிற கேள்வி என்னன்னா, நீங்க என்ன ஜாப்ல இருக்கீங்க அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ நான் என்னோட ஜாபை பத்தி நான் இன்னைக்கு உங்களுக்கு முதல் முறையா நான் உங்களுக்கு நான் சொல்றேன். நான் வந்து பார்த்தோன்னா மூணு விதமான ஜாப் ஒர்க் பண்றேன். என்ன சார் மூணு விதமான ஒர்க் அப்படின்ற பார்த்தோன்னா, ஸ்கூல் பசங்களுக்கு மேக்ஸ் எடுத்து கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பார்த்தோன்னா காலேஜ் பசங்களுக்கு யூஜி பிஜி அவங்களுக்கு வந்து மேக்ஸ் எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ ஸ்கூல் பசங்களுக்கு என்ன மெத்தடோ அந்த மெத்தட்ல அவங்களுக்கு நான் டீச் பண்ணி கொடுத்துருக்கேன். காலேஜ் பசங்களுக்கு என்ன மெத்தடோ அந்த மெத்தட்ல அவங்களுக்கு நான் டீச் பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போ போட்டி தேர்வுகள் நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு என்ன மெத்தடோ அந்த மெத்தட்ல நான் ஷார்ட் கட்ல டீச் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தோம்னா பிரிலிம்ஸ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும், அதாவது group two, group four, police, S I இந்த மாதிரி போட்டி தேர்வு பொறுத்த வரைக்கும் மேக்ஸ்ன்றது முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ இந்த மேக்ஸால ஃபெயில் ஆனவங்க எத்தனை பேர் இருக்காங்க, மூணு வருடம் நாலு வருடம் படிச்சவங்களா இருக்காங்க. ஸோ அவங்க சொல்றது என்னன்னா பதினெட்டு மார்க் பதினஞ்சு மார்க் தான் எடுக்க முடியுது, இதனால என்னால ஃபெயில் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. சோ அவங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு மாற்றம் மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தான் நான் ஷார்ட்கட்ல ஃபுல்லா பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். ஓகே, நம்மளுக்கு வந்து என்ன ஸ்டெப்புக்கு மார்க் கிடையாது நம்மளுக்கு. சோ நமக்கு ஆன்சருக்கு தான் மார்க். அந்த ஆன்சர் எப்படி ஃபியூ செகண்ட்ஸ்ல எப்படி பண்றது அப்படிதான் தமிழ் கணிதோட கான்செப்ட் கான்செப்ட். ஓகேண்ணா. சோ உங்களுக்கு நான் லாஸ்டா வந்து பார்த்தோன்னா என்கிட்ட ஒரு பெண்மணி வந்தாங்க. அந்த லேடி வந்து என்ன சொல்றாங்கன்னா, மூணு வருஷம் நான் ட்ரை பண்றேன் சார், என்னால மேக்ஸால தான் என்னால ஃபெயில் ஆயிடுறேன். ஸோ இந்த மேக்ஸுக்கு எனக்கு ஏதாவது வழி பண்ணுங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தோம்னா இப்போ லாஸ்டா நடந்த குரூப் டூ எக்ஸாம்ல பிரிலிம்ஸ்ல பாஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு கால் பண்ணாங்க, சார் நான் பிரிலிம்ஸ்ல வந்து பாஸ் பண்ணி ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணல, நான் பாஸ் பண்ணிடுவேன் சார், நான் அடுத்து நான் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவங்க வந்து நான் என்ன சொன்னேன், ரிசல்ட்டுக்காக நீங்க வெயிட் பண்ணாதீங்க, மெயின்ஸுக்கு நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க நான் சொன்னேன். ஸோ இப்போ மெயின்ஸ்லயுமே அவங்க அடிக்கிற அளவுக்கு எக்ஸாம் நல்லபடியா எழுதிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு கால் பண்ணாங்க. இது என்ன இதை நான் ஏன் உங்ககிட்ட நான் சொல்றேன்னா, அவங்க எவ்வளவு எந்த சூழ்நிலையில இருந்து வந்தாங்கன்னு நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன். ஸோ அவங்க வந்து பார்த்தோன்னா அவங்களோட பிளேஸ்ல இருந்து இங்க கிளாஸ் வர்றதுக்கு அறுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸ். ஸோ இந்த அறுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அவங்க டிராவல் பண்ணி வந்து கிளாஸ் கத்துட்டு மறுபடியும் அறுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் போகணும். ஸோ அவங்க சும்மா ஒன்றும் வரலங்க. அவங்க வந்து பார்த்தோன்னா எட்டு மாத குழந்தை, வகுத்துல எட்டு மாத குழந்தை இருக்கு. ஸோ கர்ப்பிணி பெண், அவங்க நூத்தி இருபது கிலோமீட்டர் டிராவல் பண்ணி ஒரு எக்ஸாம்ல பிரிலிம்ஸ் எக்ஸாம்ல பாஸ் பண்ணி மெயின்ஸ்ல பாஸ் பண்ணிட்டு ஒரு தன்னம்பிக்கை இருக்காங்கன்னா அவங்களால முடியுன்றப்பா உங்களால ஏன் முடியாதுன்னு நான் சொல்றேன். ஓகேங்களா? சோ உங்களால முடியலன்னா எனக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு நான் எவ்வளவு சப்போர்ட் பண்ண முடியும் நான் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறேன். மேக்ஸ் எல்லாம் என்னால முடியல சார் அப்படின்னு சொல்லுங்க, நான் கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். ஓகேங்களா? முடியுமான்னு கேட்டாங்க. சோ அவங்ககிட்ட சொன்ன வார்த்தைனா, என்னால் முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நீங்க மனசுல வச்சுட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களால முடியாது எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? சோ நான் இதை தான் நான் பண்றேன். ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு நான் தன்னம்பிக்கை நான் கொண்டு வந்துறேன். அவங்களால முடியுன்ற ஒரு தன்னம்பிக்கையை நான் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்னோட டீச்சிங் ஷார்ட்கட் மெத்தடை நான் கொண்டு போறேன். சோ இதுன்றப்போ அவங்களோட தன்னம்பிக்கை பிளஸ் என்னோட மெத்தட் ரெண்டும் சேர்றப்போ அவங்களால full mark scope full mark எடுக்கிற அளவுக்கு அவங்க ஈஸியா பண்ணிடுறாங்க. இப்போ அவங்களால என்ன சொல்றாங்கன்னா, சார் இன்னொருத்தவங்களுக்கு எங்களால டீச் பண்ண முடியும், அந்த லெவலுக்கு நாங்க மேக்ஸ்ல நாங்க வளர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்றப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தது. இவங்கெல்லாம் பார்த்தோன்னா வெறும் பத்தே நாள் தான் நான் டீச் பண்ணிருக்கேன். இந்த பத்து நாள்ல அவங்களால முடியும் அப்படின்றப்போ உங்களால முடியாதா? சார் உங்களால முடியலன்னா சொல்லுங்க, நான் உங்களுக்கு முடிச்சு காட்டுறேன். சோ எந்த மாதிரிலாம் ஷார்ட்கட்ல பண்ணலாம் அப்படின்றத உங்களுக்கு நான் தன்னம்பிக்கையும் கொடுக்குறேன், கத்தும் கொடுக்குறேன் ஈஸியான வழியில. இப்போ தமிழ் கணிதனோட ஏழாவது மாவட்டமா திருநெல்வேலியில வர இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து டென் டேஸ் வகுப்பு நடைபெறுது, ஃபுல் அண்ட் ஃபுல் ஷார்ட்கட்ல. ஸோ பிளேஸ் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன், Palayamkottai general side opposite Florence higher secondary school, அதாவது காதிகள பள்ளி அப்படின்ற ஒரு பிளேஸ்ல தான் இங்க நடந்துட்டு இருக்கு தமிழ் கணித seminar. Every Saturday Sunday ten days நடக்குது. ஓகேங்களா? சோ எல்லாருமே என்கிட்ட கேட்கிற கேள்வி, எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே தமிழ்நாட்டிலிருந்து எதிர்பார்த்துட்டு இருக்க கேள்வி என்னன்னா, என்கிட்ட கேட்கிற கேள்வி என்னன்னா, சார் உங்களோட புக்கு என்னைக்கு ரிலீஸ் ஆகும், நீங்க ஆல்ரெடி புக் ரிலீஸ் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. நான் இது வரைக்கும் பார்த்தோன்னா புக் ரிலீஸ் பண்ணல, பட் புக்கோட ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. மேபி அடுத்த வருடத்துக்குள்ள உங்க கைக்கு எங்களோட புக்கு வந்துடும். ஓகேங்களா? சோ அது மட்டும் இல்ல, மேலும் தகவல் வேணும்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியுற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஆன்லைன் வகுப்பும் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. சோ ஆன்லைன் பார்த்தா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பெனிஃபிட் அடைஞ்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியுற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க.
ஓகே.
Thank you. வாழ்க தமிழ், வளர்க கணிதம்.